வணக்கம் and welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், மத சார்பின்மை அப்படின்றது வந்து அது வந்து ஐரோப்பியாவுடைய கருத்து, அது வந்து நம்ம கருத்து இல்லையா? அதுவும் வந்து ஐரோப்பால ஏன் அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, கிறிஸ்தவர்களுக்கும் அரசாட்சிக்கும் இடையில பிரச்சனை நடக்கும்போது இப்படி ஒன்று நடக்க நடக்காம இருக்கணுன்றதுக்காக தான் மத சார்பின்மை அப்படின்னு கொண்டு வந்தாங்க. பட் நம்மளது வந்து பாரதம், இங்கே வந்து அப்படி நம்ம வந்து பார்க்க முடியாது அப்படின்ட்டு ஆளுநர் திரும்பவும் சொல்லியிருக்காரு.
இல்லை, அதாங்க அவர் எக்ஸ்டென்ஷனுக்காக எதையாவது பேசி எப்படியாவது ஒரு இது பண்ணிடலான்னு அவர் பார்க்குறாரு. இந்தியா முழுக்க அவருடைய பேச்சு இப்போ கவனம் பெற்றிருக்கு.
ம் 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 ம்
அவர் வந்து இதைத்தான் விரும்புகிறார். ஒரு முழு சங்கியாக ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு உறுப்பினர் எப்படி பேசுவாரோ அப்படியான ஒரு பேச்சுக்களை வந்து பேசி தொடர்ந்து பேசி
இப்போ ஒரு ஆளுநர் பேச வேண்டியதை பேச மாட்டார்.
பேசுறதெல்லாம் இல்லை. அவர் தான் அந்த ஆளுநருக்கான மரியாதை.
ம்
அவர் முதல்ல வந்து இந்த காலனியல் ஹேங் ஓவரில் இருக்கோம், நம்ம வந்து பிரிட்டிஷ்காரர்கள் கட்டமைத்ததெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிலாம் சொல்லி பேசினார். அந்த கவர்னர் பதவியே அவங்க கட்டமைச்சது தான்.
ம்
அந்த பதவியில் ரிஜின ராஜினாமா பண்ணிட்டு பேசணுங்கிற மாதிரிலாம் வந்து சமூக வலைதளத்தில் எழுதுனாங்க. நம்ம அதையும் பார்த்தோம்.
ம் ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து சொல்கிறாரு, மதசார்பின்மை அப்படிங்கிற விஷயம் வந்து இந்தியாவுக்கு சொந்தமானது கிடையாது, நம்ம பாரதம் அப்படிங்கிறது. இந்த பாரதம் எங்கே இருந்தது சொல்கிறாங்க இல்லையா, ஆங்கிலேயர்களுக்காக தான் கொண்டு வந்தது தான் வந்து மதசார்பின்மைன்னு சொல்கிறார் இல்லையா.
ம்
இவர் சொல்லக்கூடிய பாரதம்ங்கிறது ஆங்கிலேயருடைய வருகைக்கு முன்பாக எங்கே இருந்தது, அதை எதுவாக நீங்கள் பாரதமாக நீங்கள் வந்து மேப் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது.
பாக்குறீங்க.
அதுக்கு முன்பாக இந்தியாவில் வெள்ளைக்காரர்கள் வரும்போது இருந்த நிலைமைங்கிறது வந்து பல்வேறு சமஸ்தானங்களாக இந்தியா இருந்தன. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? அதுக்கு முன்னாடி வந்து தென்னாட்டை வந்து விஜயநகர பேரரசு ஆண்டு கொண்டிருந்தாங்க. இந்த பக்கம் வந்து தெற்கே போகும்போது பாண்டியர்களுடைய வாரிசுகள் ஆண்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் சோழர்களுடைய வாரிசு, அது சோழர்களுடைய வாரிசு வந்து இப்போ இப்போ மைசூர்லேருந்து அந்த உடையார்களுடைய ஆட்சி, அப்புறம் ஹைதர் ஹைதருடைய ஆட்சி, திப்பு சுல்தானுடைய ஆட்சி, இப்படி வரிசையாக வந்து பல் பல்வேறு ஆட்சிகள் மாறி மாறி வந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்
தடி எடுத்தவொடனே தண்டல்காரன் மாதிரியான ஒரு நிலைமை தான் இங்கே இருந்தது.
ம்
இந்த நிலைமை இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருந்தது. கேரளாவை வந்து திரு திருவாங்கூர் ம மன்னர் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். இந்த மாதிரியான நிலைமை அங்கே இருந்தது. இப்படி இவங்க சொல்லும்போது இந்த பாரதம்ங்கிற நிலை வந்து எங்கே இருக்குது, அந்த மேப்பிங் வந்து எங்கே வருது அப்படின்னா, யாரெல்லாம் கேஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறாங்களோ, எங்கெல்லாம் வந்து சாதிய அடுக்குமுறையை வந்து ஏற்றுக்கொள்கிறார்களோ அதுதான் இவங்க சொல்லக்கூடிய பாரதம்ங்கிறதா வருது.
ம் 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 பாரதம். ம்
ஏன்னா இவர் பேசியிருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு இந்து மடத்தில் போய் பேசியிருக்காரு. அங்கே போய் இந்த மாதிரியான பேச்சுக்களை பேசுகிறார். நம்ம வந்து மத சார்புள்ளத ஒரு நாடாக மாற வேண்டும் அப்படிங்கிறது.
ம்
அமெரிக்காவினுடைய டாலர் நோட்டில் வந்து இன் காட் we ட்ரஸ்ட்டுன்னு போட்டிருக்கான், நாங்கள் கடவுளை நம்புகிறோம்னு போட்டிருக்கான். அது வந்து அந்த அந்த நாட்டினுடையது. ஆனால் அங்கே வந்து பேச்சுரிமை இது மாதிரியான மத சுதந்திரம் மட்டுமல்ல கிடையாது, மத மற்றவங்களுக்கான சுதந்திரம் எல்லாமே வந்து அங்கே அதிகமாக இருக்குது.
ம் ம்
யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம். அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த ட்ரம்ப்பை வந்து நிர்வாண சிலையாக எழுப்பி அங்கே அந்த அந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான சதுக்கத்தில் வச்சுருந்தாங்க. கடந்த ட்ரம்ப் தேர்தலின் போது ட்ரம்ப் வந்து அன்றைக்கு வந்து அந்த நாட்டினுடைய அதிபர்.
ம்
ஆனால் அவருடைய முழு சிலையை நிர்வாணமாக எழுப்பி அதை வந்து நடு ஊரில் வச்சுருந்தாங்க.
ம், ம்,
இப்படி தான் வந்து அமெரிக்காவில் வந்து அங்கே பேச்சுரிமையும் கருத்துரிமையும் அங்கே வந்து அங்கே இருக்குது அப்படிங்கிறது.
ம்.
கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி ரூபா நோட்டில் அச்சடிச்சிருக்கான்.
ம், ம்,
ஒரு காயினில் அமெரிக்காவுடைய அந்த பென்னி காயினில் கூட பார்த்தீங்கன்னா அதில் வந்து அவன் வந்து அடிச்சிருக்கான்.
ம். ம்,
அந்த அளவுக்கு அவன் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொல்லக்கூடிய நாட்டில் இதெல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே பேச்சுரிமை எழுத்துரிமை அந்த அளவுக்கு இருக்குதா? முதலில் நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் உங்களுடைய இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது, நீங்கள் எதை டிஃபைன் பண்ணுறீங்க, எது பாரதம்னு முதல்ல டிஃபைன் பண்ணுங்க.
ம்.
உங்களுடைய பாரதம்னா கந்தகாரு, ஆப்கானிஸ்தானு, ஈரான் வரைக்கும் போகுது. அதெல்லாம் இன்றைக்கி வந்து அவங்க ஏற்றுக்குவாங்களா? இது இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் இருக்குல்ல. இவர் வந்து என்னென்னா, இவருக்கு வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் வேணும். இப்போ ரொம்ப முக்கியமான கருத்து என்னென்னா, இவருடைய இந்த கருத்தை பிபிசி செய்தி நிறுவனம் இருக்குது, பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் ஏஜென்சி, அந்த அவங்களுடைய பிபிசியினுடைய குஜராத்தி பதிப்பில் வருது, வேற எந்த பதிப்பிலும் வரல.
ம். ஆ, ஆ. ம், ம், ம். Okay, okay.
எங்கே போய் சேரணுமோ, யாருடைய காதுகளில் அதை ஒலிக்க வேண்டுமோ, எந்த எஜமானருடைய காதுகளில் போய் சேர்ந்து அவர் வந்து பிஸ்கட் போடுவாரோ அங்கே வந்து ரொம்ப தெளிவாக அந்த அந்த வேலையை செஞ்சுருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ம், ம். ம், ம், ம்,
இந்தியாவில் பல்வேறு இணையதளங்கள் பல்வேறு மொழிகள் இருந்தாலும் பிபிசி குஜராத்தியில் வந்து இதை எடுத்து போட்டிருக்கான். இப்படி ஒரு கருத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு. மத சார்பு இல்லை உள்ள நாடாக இருக்குது குஜராத்தில், அதுவும் குறிப்பாக குஜராத்தில் அவன் போட்டு இவருக்கு அங்கே வேல்யூ அங்கே கூடுது. அப்போ வந்து என்ன நினைப்பாங்க, இப்படி ஒரு ஆள் தாண்டா இங்கே வேணும், இவரை வந்து அந்த தங்கத்தை தூக்குங்களா இங்கே அப்படின்னு.
ம். வேணும்.
நமக்கு தெரியும் இவர் எந்த பேட்சுன்னு.
ம், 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 ம்.
என்ன இப்போ இவர் வந்து எப்படி தமிழ்நாட்டு மக்களோ தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களோ வந்து டீல் பண்ணாங்கன்னு தெரியும். ஆனால் வந்து அங்கே அடுத்து அங்கே போய்க்கலாங்கிற பிளானில் வந்து கரெக்டாக வந்து பிபிசியில் வந்து போட வைக்கிறார். இதுதான் வந்து இவருடைய இது. ஆனாலும் வந்து அந்த பதவிக்கு சற்றும் பொருத்தம் இல்லாமல் அந்த பதவியினுடைய மாண்பை குலைப்பது இதெல்லாம் வந்து நம்ம வந்து நூறு முறை பேசியாச்சு. அச்சடிச்சே கையில் கொடுத்தா கூட அவர் வந்து சங்கடப்பட மாட்டார்.
இப்போ டெல்லியில காமன்வெல்த் நாடாளுமன்ற கூட்டமைப்புல கூட அப்பாவு அவர்கள் வந்து இதை தான் பேசிட்டு வந்திருக்காரு. அஹ் எங்களுக்கு வந்து ஆளுநர் அப்படின்றது தேவையில்லாத ஒண்ணா இருக்கு. மாநில அரசுல இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு மனதா ஒரு மசோதாவை நிறைவேற்றினாலும் இவர் ஒரு ஆளா அதை வந்து அடுத்த ஸ்டெப் நகர விடாம பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கு வேணான்றதை தான் உறுதியா சொல்லிட்டு வந்திருக்காரு.
ஆமாம், ஆண்டு கணக்கில் மசோதாக்களை கையெழுத்து போடாமல் வச்சுருந்தா அப்புறம் எதுக்கு அந்த பதவியில் இருந்துக்கிட்டு?
ம், ம்.
ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக பேசுகிறார் அப்படிங்கிறதான் வந்து இப்போ இந்தியாவினுடைய இப்போ பல்வேறு மிக முக்கியமான ஒரு ஒரு இந்த அமைப்பு ஏன் வந்து கண்டிஷனாக ஓடிட்டு இருக்குன்னா, இந்த மதசார்பு உள்ள ஒரு வாய்ப்பு, மதசார்பற்ற நாடுங்கிற ஒரு இதை வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கனால தான்.
ம், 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 ம்.
அது இப்போ அது மாதிரியான சிறுபான்மை மக்களுக்கு வந்து அச்சமூட்டக்கூடிய நிலைமையில் ஒரு இருக்கக்கூடிய நாடு, மதசார்பற்ற நாடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த சூழல்னா, இவன் இப்போ நம்ம வந்து என்னத்தை பேசுறது, அதுதான் பண்ண.
அது இல்ல அப்படின்றத ப்ரூவ் பண்ற மாதிரி இவர் பல இடங்கள்ல பேசியிருக்காரு.
இன்னொன்று என்னென்னா, இந்தியாவை மிக நீண்ட காலமாக ஆண்ட மு முகலாயர்கள் ஆட்சி காலம் அறநூறு ஆண்டு காலம் நடக்குது. ஏடிருந்து வரலாற்றின் அடிப்படையில் அவங்களுடைய ஆட்சி தான் மிக நீண்ட காலம் இந்தியாவை வந்து ஆட்சி பண்ணாங்க.
ம்.
அதுக்கு அடுத்து வந்து வெள்ளைக்கு வெள்ளையர்களுடைய ஆட்சி. இந்த இரண்டு ஆட்சியாளர்களும் நினைத்திருந்தால் இந்தியாவை ஒரு இஸ் இஸ்லாமிய நாடாகவோ, இந்தியாவை ஒரு கிறிஸ்தவ பெரும்பான்மை கிறிஸ்தவர்கள் நாடாகவோ மாற்றியிருக்க முடியும். ஏதாவது அதாவது ஆளுநர்னா குறைந்தபட்ச ஒரு அனுபவம் அறிவுலாம் இருக்கணும். அவரும் முப்பது வருஷம் வேலை பார்த்துருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் இப்படி பேசுகிறாருன்னா ஏன் அப்படின்னு தான் தெரியல. அது அதற்கான சிகிச்சையெல்லாம் வந்து ஒன்றிய அரசு நம்ம கையில் தான் இருக்குது. இல்லாட்டினா அவருக்கு பேசாமல் வந்து அவர் கேட்குற மாதிரியே குஜராத் பக்கம் ஆளுநர் ஆக்கி அனுப்பினா கூட நிம்மதியாக இருப்பார்.
சார், முதலமைச்சர் அவர்களை சந்தித்த பத்திரிகையாளர்கள் வந்து கேட்ட ஒரு கேள்வி அமைச்சரவை மாற்றம் பத்தி. அதுக்கு முதலமைச்சர் சொன்னது வந்து மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காதுன்ட்டு. அதையே அப்படியே போய் தமிழிசை கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உதயநிதி அவர்களுக்கு வந்து ஏற்றம் இருக்கும், துரைமுருகன் அவர்களுக்கு வந்து ஏமாற்றம் இருக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து விட்டுருக்காங்க.
ரெண்டு மாநிலத்தினுடைய கவர்னர் பொறுப்பில் இருந்தவங்க, அதில் ஒரு புதுவையில் வந்து துணைநிலை ஆளுநர்.
ம் ம்
துணைநிலை ஆளுநருங்கிறது ஈக்குவல் டு the CM மாதிரியான அதீதமான அதிகாரங்கள் கொண்ட பதவி.
ம் ம்
தெலுங்கானா கவர்னர் கூட வந்து இங்கே இருக்க மாதிரி தான் ஒரு லப்பர் ஸ்டாம்பு பதவின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
புதுச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநர் வந்து ரொம்ப இப்போ ஒரு உயரிய பதவி.
ம்
அப்படியான பதவி இரண்டு பதவிகளை கையில் வச்சுருந்த தமிழிசை வந்து ரெண்டையுமே ரிசைன் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்து மீண்டும் போட்டியிட்டு மண்ணை கவ்வினார். இது வரைக்கும் அந்த அம்மா ஜெயிச்சதே கிடையாது. இதில் வந்து வாரிசு அரசியல் நாங்கள் எதிர்ப்போங்கிறாங்க. குமரி ஆனந்தன் பொண்ணு, இவர் உங்கள் ஃபேமிலியில் வந்து இவரோட சித்தப்பா வந்து காங்கிரஸ், அவர் வந்து நல்ல மனுஷன், அதெல்லாம் குறை இல்லை.
ம் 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 ம்
இவங்க அப்பாவும் நல்ல மனுஷன், அதுலலாம் குறை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் வசந்த் இப்போ வந்து எம்பியா ரெண்டாவது முறையாக கன்னியாகுமரி எம்பியாக இருக்காங்க.
ம் அப்படிதான். ம்
அவர் வந்து இவங்களுடைய தம்பி தான். இவ்வளோ பேர்த்த வச்சுக்கிட்டு இந்த அம்மா வந்து வாரிசு அரசியலை பற்றி பேசுறதுக்கு வே கொஞ்சம் கூட மசாலா இல்லையாங்கிற மாதிரி தான் இருக்குது நமக்கு.
ம் ம்
வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறாங்க. வாரிசு அரசியல் என்பது எதுக்கு எதிரான ஒரு அரசியல்? வாரிசு அரசியல்னால் வந்து நேரடியாக அதிகாரத்துக்கு வர்றதா அரசியலா? அவர் மக்களை சந்திக்காமல் வந்து எம்எல்ஏ ஆனாரா? அவர் வந்து திமுகவினுடைய அறுபத்தாறு மா அறுபத்தஞ்சு மா அறுபத்தாறு மாவட்டங்கள் வந்து தீர்மானம் போடுது. இவரால் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து திமுக வெற்றி கிடச்சிருக்குது, முப்பத்தொம்போது சீட்டு வந்து ஜெயிச்சிருக்கோம் நாற்பதுக்கு.
ம்
அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவருடைய பிரச்சாரம் வந்து ரொம்ப ரொம்ப இதாக இருந்தது. அதனால் இளைஞரணி பதவி இவர் கொடுக்கணும்னு சொல்லி திமுகவினுடைய மாவட்ட செயற்குழு கூட்டங்கள், செயற்குழு கூட்டங்களை தீர்மானம் போட்டு அனுப்பி தலைமைக்கு நிர்பந்தம் கொடுத்து தான் அவருக்கு பொறுப்புக்கு வர்றாரு. பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு அந்த பொறுப்புக்கு அதனுடைய மதிப்பு குறைவாக ஏதாவது நடந்திருக்காரா? தொடர்ந்து அவர் வந்து அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு இருபத்தொன்று தேர்தலில் வேலை செஞ்சுருக்காரு, இருபத்தி நாலு தேர்தலில் ரெண்டு பெரிய ஒரு பொது தேர்தலை சந்திச்சிருக்காரு.
ம்
அதுக்கிடையில் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வேலை செஞ்சுருக்காரு. அவருடைய பொறுப்புக்கு மாற்றாக குறைவாக ஏதாவது செஞ்சுருக்காரா? அந்த பொறுப்பை வந்து பெருமைப்படுத்தக்கூடிய அளவில் தான். இதற்கு முன்பாக வந்து அந்த பொறுப்பு வந்து மு பெ சாமிநாதன் அவர்கள்ட்ட இருந்தது. அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய இன்றைய தலைவர் அவர் அவர்கள் இளைஞர் செயலாளர் இருந்தார்.
ம்
அவங்கெல்லாம் வகித்த பதவியை வந்து இவர் இன்னும் அதை மேன்மைப்படுத்தி தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. தொடர்ந்து பல்வேறு செயல்பாடுகள் பண்ணிட்டு இருக்காரு, பேச்சு போட்டி வைக்கிறாரு, இப்போ பயிற்சி பாசறை வைக்கிறாரு, எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
ம்
இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு கட்சியை அப்பாற்பட்டு ஒரு ம ஒரு க ஒரு கட்சியினுடைய இளைஞரணி செயலாளராக அவர் தன்னுடைய அது அதனுடைய விங்கை வந்து எப்படி வழிநடத்தி போகிறான்னு பார்க்கணும். இதில் வாரிசுங்கிற இடத்துல வந்து எதுக்காக வருதுன்னா, வாரிசு அரசியலுங்கிறது வந்து நேரடியாக ஒரு பதவியை வந்து நியமன பதவியாக கொடுக்குறது.
ம், ம்.
கட்சியிலேருந்து ஒரு வந்து ராய ஒரு மா கவுன்சில் ஆஃப் ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, ராஜ்யசபா பதவி, அந்த பதவியை கொடுத்தா கூட நீ வந்து சொல்லலாம்.
ஆ.
அவர் நேரடியாக மக்களை போய் சந்தித்து தேர்தலில் நிற்கிறார். அவருடைய தொகுதிக்கு வெறும் இரண்டு நாட்கள் மட்டும்தான் போனார்.
ம்.
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு தேர்தலில் வெறும் இரண்டு நாட்கள் மட்டும்தான் தொகுதிக்கு போனார். மீதி பூரா வந்து மற்றவர்களுக்காக தமிழ்நாடு முழுக்க சுற்றி சொல்லிட்டு போயிட்டு இருந்திருந்தார். இருந்தாலும் அவர் அறுபது அறுபத்தாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறாருன்னா அது வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சு அவர் வந்து பொறுப்புக்கு வந்திருக்காரு. அதற்கு பிறகு அமைச்சர் பதவி, அந்த அமைச்சர் பதவியில் ஏதாவது வந்து நீங்கள் சோட போயிருக்காரா?
ம்.
அவருடைய அமைச்சர் ப பதவி வந்ததுக்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள் எப்படி, அந்த பொறுப்பு எப்படிலாம் இருக்குது? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், பல்வேறு திட்டங்களை வந்து அவர் வந்து எப்படி வழிநடத்தி கொண்டு போயிட்டுருக்காரு.
ம், ம்.
அதன் மூலமாக பயிற்சி பெறக்கூடியவர்கள் இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா அந்த பயிற்சி முடித்தவர்களுக்கான சான்றிதழ் வழங்குறதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, பரிசுகள் வழங்குறதெல்லாம்.
ம். வந்துட்டு
அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணவனுக்கு மாதம் இரு முப்பத்தாயிரம் முப்பத்தாயிரம் நாற்பத்தாயிரம்லாம் வந்து அவங்களுக்கு வந்து மாதம் கொடுத்து படிக்க வைப்பதற்கான ஒரு இதை வேலையில் வந்து ஒரு அரசு செஞ்சிட்ருக்குது.
ம், ம்.
இது இது வந்து அந்த அவருடைய இதுதான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா விளையாட்டுத்துறை, விளையாட்டுத்துறையிலும் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காங்க. பல்வேறு போட்டிகளை நடத்தி பெரிய சர்வதேச அளவில் வந்து கவனத்தை இழுக்கிறாங்க.
ம், ம், ம்.
இந்த எஃப் ஃபோர் இந்த ஃபார்முலா ஃபோருக்கான ஒரு இதில் வந்து இப்போ கடுமையான விமர்சனங்களை வச்சாங்க. ஆனால் அந்த போட்டி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் உலகம் முழுக்க வந்து சென்னைங்கிற ஒரு நகரத்துக்குள்ளே வந்து ஒரு போர் நட இந்த மாதிரியான ஒரு போட்டி நடக்குது.
அவ்ளோ பேரு. ம்.
போட்டி நடக்கும்போது வந்து போ பொது போக்குவரத்தும் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் இயங்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அதே ரோட்டில் வந்து போட்டி நடந்தது வந்து உலகம் முழுக்க வந்து அந்த வீடியோ ஷேர் ஆகி பெரிய அளவில் பேசப்பட்டது.
பேசப்பட்டுச்சு. ம்.
அப்போ இப்படியான சாதனைகளை தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளில் மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து செஞ்சிட்ருக்காரு. அதை வந்து நீங்கள் எப்படி வாரிசு அரசியல்னு குறுக்க முடியும்? வாரிசு அரசியல்னால் பாஜகவில் வந்து ஏற்கனவே அரசியல்வாதியாக இருக்கிறவருடைய மக மகன்களோ மகள்களோ யாரும் பொறுப்பில் இல்லையா? எத்தனை பேர் வந்து இதில் லிஸ்ட்டு நம்ம பல தடவை முரசொலியில் போட்டாச்சு. இப்போ இப்போ பாஜகவில் இன்றைக்கி இருக்கக்கூடிய எண்பத்தாறு பேர் இல்லைன்னா அதில் வந்து ஐம்பது பேர் வந்து வாரிசுகளாக தான் இருக்காங்க.
ம், ம், ம். ம், ம், ம்.
இப்படிலாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பேசுகிறது அப்படிங்கிறது வந்து தமிழிசைக்காக நம்மளை தம் பண்ணி பேச வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.
<laughs>
இருந்தாலும் நம்ம சொல்லணும் என்னென்னா, இந்த அம்மா தேவையில்லாமல் வந்து திமுகவுடைய பொதுச் செயலாளர் பேரெல்லாம் பேசி இழுத்து விடுறாங்க.
ஆ, ஆ, ஆ.
அது இந்த இது உட்கட்சியினுடைய முடிவுகள், இதை பற்றியான முடிவுகள். இவங்களுக்கு ஒன்று என்ன, இவங்களுக்கு இப்போ இப்போ ரெண்டு மாநில கவ கவர்னர் பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க, தெருவில் தான் விட்டுருக்காங்க.
ம், ம்.
இப்போ வரைக்கும் வந்து கருவாட்டு கடையை பூனை சுற்றி வந்த மாதிரி தான் சுற்றி வந்துட்டு இருக்காங்க கமலாலயத்தை. நம்ம கேட்குறதா, ஏம்மா நீ வந்து ரெண்டு பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்களே, உங்களை வந்து கறிக்கடையை சுற்றி வர இது மாதிரியே வச்சுருக்காங்களே எப்படிங்கிறத நம்ம கேட்கலாமா?
ம், ம்.
அது தப்பாக இருக்குமா இல்லையா? அது மாதிரி தான் இந்த அம்மா வந்து அவங்க கட்சி விவகாரத்தை மட்டும் பார்த்துட்டு போக வேண்டியதானே. தேவையில்லாத கருத்துக்களை நீயே கோமாளி ஆகிட்டீங்க, மக்களும் உங்களை ஏற்றுக்கலை, உங்களுக்கு தோல்வி அடைய வச்சுட்டாங்க, மக்களும் உங்களை ஏற்றுக்க ஒரு முறை கூட தேர்தலில் வெற்றி பெறாத தமிழிசைக்கு
ம், ம். அவங்க ஆரம்பத்துல இருந்து இப்ப கூட எங்கேயுமே ஒரு முறையும் இல்ல.
எங்கேயுமே ஜெயிச்சது கிடையாது, இது வரைக்கும் ஜெயிச்சது கிடையாது. உங்கள் தம்பி விஜய் வசந்த் திடீர்னு அப்பா இறந்தார், அதனால் வந்து அரசியலுக்கு உள்ளே வந்தக்கூடிய ஒரு கட்டாயம் வந்தது அவருக்கு, தேர்தலில் நிற்க வேண்டிய அவசியம் இருந்தது.
ஆ.
வசந்தகுமார் அவர்கள், அவர் இன்னும் சொல்ல போனால் அற்புதமான ஒரு மனிதர். அவர் தனிப்பட்ட முறையிலையும் ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து அவர்கிட்ட வந்து பேசப்படக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் சாகும் வரைக்கும் மறக்க மாட்டாங்க அவங்கள. அப்படி ஒரு மனிதர் அவர். அவருடைய இழப்பு தமிழ்நாட்டுக்கு இழப்பு. அதற்கு பிறகு அவருடைய மகனுக்கு உடனடியாக அந்த போட்டியிட வாய்ப்பு கிடைக்குது. அவர் இரண்டாவது முறையாக தக்க வச்சுக்கிட்டார். இன்னும் சொல்ல போனால் அது வந்து பாஜக வலுவான தொகுதியாக, ஏற்கனவே இரண்டு முறை வெற்றி பெற்ற தொகுதியாக இருந்த தொகுதியை இரண்டு முறை தக்க வைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவராக விஜய் வசந்த் இருக்கார். நீங்கள் ஒரு முறை கூட மக்களை சந்தித்து வெற்றி பெற்றது கிடையாது, மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டதும் கிடையாது. இவ்வளவும் வச்சுக்கிட்டு பேசலாமா?
சார், ஏற்கனவே tirupati laddu பிரச்சனை இன்னும் வந்து முடியவே இல்லை. அதுக்கு பவன் கல்யாணுடைய பர்ஃபார்மன்ஸ் வேற ஓவரா இருக்கு. இந்த பர்ஃபார்மன்ஸை ஃபர்ஸ்ட் பேசிடுங்க சார். இதுக்கு ரிலேட்டடா இன்னொரு கண்டென்ட் இருக்கு.
பெருமாளே வந்து டே போதும்டா அப்பா முடியலடா சாமி அப்படிங்கிற அளவுக்கு அவன் தான் தெரியாமல் கலந்துட்டான் போல. ஓ ஓ இல்லை அவனை விட நீ பண்ணுற அட்டகாசம் அந்த மாதிரி. அது ஏதோ கோயிலுக்கு போகிறாரு, படியை கழுவி விடுறாரு. அது இப்போ நம்ம நேற்று பேசணும், மாட்டுக்கொழுப்பு கலந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கோபியம் தெளிச்சாங்க.
கோமியம்லாம்
இன்றைக்கி அந்த ஃபோட்டோ வந்திருக்கு. அதாவது செஞ்சு வச்ச லட்டில் தெளிச்சிட்டு இருக்காங்க. இனிமேல் அவனா லட்டு சாப்பிடுவான்.
புனித நீர் சார், புனித நீர்.
புனித நீர்னு சொல்கிறாங்க, நமக்கு அதில் என்ன இருக்குன்னு தெரியும்ல.
ஆ, இல்ல அது ஓகே தான்.
அது அது நான் அதனால் அந்த நீரை வந்து தெளிச்சு விட்றாங்க. தெளிச்சு விட்ற ஃபோட்டோ வந்துருக்குது, நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இந்த பக்கம் பார்த்தா பவன் கல்யாண் பவன் கல்யாண் வந்து ஏன் அப்படி இந்த விஷயங்களை பண்ணுறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி.
ம்.
அது குறிப்பாக வந்து பவன் கல்யாண் வந்து பாஜகவினுடைய ஒரு பாக்ஸி பிராக்சியாக தான் இருக்கார் அங்கே.
ம், ம். ஓ.
ஆமாம், chandrababu naidu இப்போ செய்த பல்வேறு தவறுகளில் இது மிக முக்கியமான முதன்மையான தவறு வந்து பவன் கல்யாணுக்கு பொறுப்பு கொடுத்தது, அவரை கூட்டணி சேர்த்துக்கிட்டது, இதெல்லாம் வந்து ஏன்னா எண்பது கிலோமீட்டர் தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து கார் மேலே ஏறி உட்காந்து ஒருத்தன் போகிறான்னா அவனோட ஐக்கியூ லெவல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
தான் மட்டும் போகாமல் இன்னும் நாலு பேர் வண்டியில் ஏற்றிட்டு போனார். இப்படியேப்பட்ட ஒரு தலைவர் தான் வந்து அவர். அவர் வந்து பார்த்திங்கன்னா கடவுளுக்கு வந்து பெரிய இது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து வேண்டுதல் இருக்கேன், நான் வந்து தவம் இருக்கேன், நான் கோயில் கோயிலாக போய் படி கழுவுறேன், பூஜை பண்ணுறேன் அப்படிலாம் சொல்லி இவர் பண்ணுறதுனா இதுதான் வந்து பாஜகவுக்கு பாதை அமைக்கக்கூடிய ஒரு வேலை.
ம், ம், ம்.
இவர் வந்து எதிர்காலத்தில் பாஜகவினுடைய கட்சியை கொண்டு போய் பாஜக இணைத்து அவருடைய அந்த அமைப்பை ஜனசேனாவை கொண்டு போய் பாஜக இணைத்து, ஏற்கனவே வந்து அதை ட்ரை பண்ணி பார்த்து தோல்வியுற்ற கட்சி இப்போ வந்து ஒய்எஸ்ஆருக்கு எதிரான ஒரு அமைப்பில் ஒரு போய் நிற்கவும் அந்த அலையை அடித்து இவர் வந்தவர் தான்.
ம், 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 ம். ஓகே.
எப்படி ஜெயலலிதாவுக்கு எதிரான அலையில் வந்து மூப்பனாரும் திமுக இணைந்து வெற்றி பெற்றாரோ அது மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ நடந்திருக்குது.
ம்.
ஒய்எஸ்ஆருக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை வந்து இவர் chandrababu naidu அறுவடை செய்யும் பொழுது இவர் உடன் இருந்து கொண்டார், அவ்வளோதான்.
ஓகே.
ஆனால் இவருடைய நோக்கம் எப்படின்னா, எப்படி இவருடைய நடவடிக்கைகள் எப்படி தெரியுதுன்னா, இவர் பாஜகவை வந்து அங்கே வந்து கொண்டு வருவதற்கு பா தன்னுடைய கட்சியை பாஜகவில் இணைத்து பாஜகவினுடைய தலைமையாக மாறி ஒய்எஸ்ஆர் கேம்லேருந்து வெளியில் தள்ளிட்டு chandrababu naidu வர்சஸ் பாஜகன்னு வரக்கூடிய ஒரு சூழல் வந்தால் கூட அதுக்கு பின்னாடி நம்ம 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 அதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் வந்து ஒரு ரூட்டை போட்டு போகிறாங்கிறது தான் வந்து செய்திகளாக வருகிறது.
ஆமா. ம், ம். ம், ம், ம்.
அதனால் இந்த ஒரு கோமாளித்தனமாக அவர் செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி வந்து மிக மோசமான ஒரு தந்திரம் இருக்கிறது அப்படிங்கிறதான் விஷயம். chandrababu naidu இப்போ வந்து தேவையில்லாமல் வந்து வாயை விட்டு ஒய்எஸ்ஆர் அவரை வந்து பழிவாங்க, ஜெகன்மோகன் ரெட்டியை பழி வாங்குறோம் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த மாதிரியான கருத்துக்களை இந்த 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 வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டே வந்து எதை நம்பி அவர் சொன்னார்னு தெரியல. குஜராத்தில் ஒரு ஆய்வகம் சொல்லியிருக்குது. அவர் இன்னும் ரெண்டு முறை மூன்று முறை அதை வந்து ஆய்வு பண்ணதுக்கு பிறகு வந்து அவர் வந்து சொல்லியிருந்தாருன்னா சரியாக இருந்திருக்கும். அரசியலுக்கு இது உடனே ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குதுன்னு சொல்லி அவர் வெளியிட்டார். அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தமிழ்நா இந்த சென்னை ராஜதானி பிரிக்கப்படுகிறது, ஆந்திராவும் தமிழ்நாடும் பிரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவங்க வந்து திருப்பதி தமிழ்நாட்டோடு இணைக்கிறதா சென்னையை வந்து எடுத்துக்கொள்வதா அப்படின்னு பேசி வரும்போது அவர்கள் வந்து திருப்பதி எங்களுக்கு வேணும், சென்னையை கூட விட்டு கொடுக்குறோம்.
ம். ம்.
சென்னை தான் தலைநகராக இருந்தது.
ம். ம்.
சென்னை ஆந்திராவும் தமிழ்நாடும் இணைந்த பகுதிக்கு சென்னை தலைநகராக இருக்குது. ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவுடைய ஒரு பகுதி, இது எல்லாமே சேர்ந்தது தான் சென்னை ராஜதானி.
ம்.
அது அது பிரிக்கப்படும் போது அது வந்து சென்னை தலைநகர் சென்னையை கூட நாங்கள் விட்டு தட்டோம், திருப்பதி எங்களுக்கு வேணும்னு சொல்லி வாங்கினாங்க அவங்க ஆந்திராக்காரங்க. அந்த அளவுக்கு வந்து திருப்பதி மீது வந்து அவர்களுக்கு வந்து அது ஒரு பற்று இருந்தது. அந்த கடவுள் நம்பிக்கையோடு அங்கே உள்ள மக்கள் வந்து வைணவர்கள் அதிகம் உள்ள பகுதி, அதனால் திருப்பதி வந்து போராடி பெற்று கொண்டார்கள்.
ம்.
ஏன்னா சித்தூர் எல்லாமே வந்து தமிழர்கள் வாழக்கூடிய பகுதி.
ம்.
ஆந்திரா அந்த குறிப்பாக வந்து திருப்பதியும் இந்த திரு காளஹஸ்தி இந்த பகுதி எல்லாமே பார்த்திங்கன்னா அதிகமாக தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதி. இருந்தாலும் அந்தந்த அந்த மாவட்டங்கள் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சென்னையை விட்டு கொடுத்தாங்க. இப்படி ஒரு வரலாறு அதுக்கு இருக்குது. அவ்வளோ பெருமைக்குரிய ஒரு இடத்த வந்து ஒரே ஒரு அறிக்கையின் மூலமாக அதனுடைய மதிப்பை வந்து படுபாலத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு வேலையில் வந்து chandrababu naidu இறங்கி இப்போ அசிங்கப்பட்டு தான் நிற்கிறார்.
ம்.
இதுதான் வந்து நடந்திருக்குது. இதை வந்து பாஜக ரொம்ப அழகாக பயன்படுத்தி கொண்டு பவன் கல்யாணம் வச்சு எல்லா விதமான ஒரு சீனையும் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆடிக்கிட்டு இருக்கார்.
ம்.
பார்ப்பதற்கு கோமாளி போல தோன்றும் இவர்தான் வருங்கால பாஜகவுக்கான ஒரு தலைவராக ஒரு பிளான் போட்டிருக்கிறாருங்கிறது தான் வந்து ஒரு செய்தி.
திருப்பதி லட்டுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னா, அடுத்தது பழனி பஞ்சாமிர்தம் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த கொண்டு வர, அதுலயுமே வந்து ஏதோ கலக்கப்படுது அப்படின்ட்டு நான் காதுபட கேட்டேன் அப்படின்னாங்க.
ம்.
புடிச்சு இப்போ அவரை வந்து உள்ள வச்சிருக்காங்க. பல நாட்களாவே சில அவதூறு கருத்துக்களை வந்து இவர் கொடுத்துட்டே தான் இருக்காரு. சரி, அவர் ஏதோ சொல்லிட்டு போறாரு, இவரெல்லாம் பெரிய ஆளாக்க வேணாம் அப்படின்ட்டு ஃப்ரீயா விட்டாலுமே இப்ப திரும்பவும் ஒரு விஷயத்த வந்து முன் வச்சிருக்காரு.
ஒரு இயக்குனர், திரைப்பட இயக்குனராக இருக்கக்கூடிய மோகன்ஜி அவர் அவருடைய கைது இன்றைக்கி வந்து தமிழ்நாடு போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க.
எஸ், அவர்.
குறிப்பாக பழனியினுடைய பெருமை மிகுந்த விஷயம் பழனி பஞ்சாமிர்தம்.
ம்.
அது இப்போ ஒரு வந்து பக்தர்களுக்கு வழங்கக்கூடிய, அது குறிப்பாக அந்த முருகன் சிலை வந்து போகர் வந்து செய்தது.
ம்.
பாசனம்னு சொல்லக்கூடிய மூலிகைகள் மூலம் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வைத்து நவபாசனங்கள் மூலமாக அந்த சிலையை செய்கிறார் போகர். சித்தர் ப பதினெட்டு சித்தரில் ஒருத்தர் போகர். அவர் வந்து அந்த சிலையை செய்து அங்கே வைத்ததாக சொல்கிறாங்க. அந்த சிலைக்கு வந்து பல்வேறு அபிஷேகம் பண்ணுவாங்க. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அந்த மாதிரி விபூதி அபிஷேகம், அந்த மாதிரி பல அபிஷேகம் பண்ணும்போது இந்த பஞ்சாமிர்த அபிஷேகமும் ஒன்று. இந்த பஞ்சாமிர்த அபி முருகனுடைய சிலை மீது ஊற்றி அந்த வழிந்து வரக்கூடிய பஞ்சாமிர்தத்தை வாங்குறதுக்கு பெரிய அடிதடியே இருக்கும்.
ம்.
அந்த அபிஷேக பஞ்சாமிர்தத்தை எடுத்துகிட்டு வந்து பெரிய பெரிய அண்டாக்களில் வந்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தத்தை ஏற்கனவே இருக்கக்கூடிய பஞ்சாமிர்தத்தோடு கலந்து பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா வந்து ஒரு கொஞ்சம் தான் கொடுக்க கொடுக்க முடியும்.
கரெக்ட்.
அது அது ஒரு சுவை இனிப்பு பொருள். அது வந்து எல்லாத்துக்கும் கூட்டத்துக்கு கொடுக்க முடியாதனால அது மொத்தமாக கலந்து ஒரு மாதிரி இது பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பஞ்சாமிர்தத்துக்கான மதிப்பு அப்படிங்கிறது வந்து காலகாலமாக இருக்கக்கூடிய ஒரு மதிப்பான பொருள். குறிப்பாக பழனி பகுதியில் அது ஒரு கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. அங்கே வாழைப்பழங்களுடைய விளைச்சல் அதிகம். அந்த வாழைப்பழங்களுடைய விளைச்சலை வைத்துக்கொண்டு இந்த இனிப்பு செய்யப்படுகிறது. இது வந்து முருகன் கோயிலில் பெரும்பாலான முருகன் கோயில்லையும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
குறிப்பாக பழனி பகுதியில் வந்து பழனியில் கிடைக்கக்கூடிய பஞ்சாமிர்தத்துக்கு இது அதிகம். அது மாதிரி வந்து அதனுடைய அபிஷேக பஞ்சாமிர்தம்னு சொல்லுங்கிற பேரில் தான் வந்து விற்க விற்கிறாங்க. இவர் வந்து என்ன பேட்டியில் கொடுத்துட்டாருன்னா, அதில் வந்து கருத்தடை மருந்து கலக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குறார். ஒரு இயக்குனர் குறைந்தபட்சம் வந்து ஒரு கேமரா இதெல்லாம் பார்க்கக்கூடிய இயக்குனர் வந்து அவருக்கு தெரியும் வந்து விஞ்ஞானம்னா என்ன, அறிவுனா என்ன, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
அவர் வந்து பழனி பஞ்சாமிர்தத்தில் பழனி முருகன் கோயிலுக்கு வருவனுக்கு வர ஆளுகளுக்கு பூரா வந்து கருத்தடை மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவு வந்து யார் அந்த முடிவு எடுக்கிறா, யார் உட்காந்து கலக்கிறா அப்படிங்கிற ஒரு இது வேணாமா? இல்லை அதனால் என்ன பயன்? மக்கள் தொகையை குறைப்பதற்காக வந்து பழனி பஞ்சாமிர்தத்தில் கலக்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த மாதிரியான ஆட்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு சலசலப்புக்குரிய ஆட்களாக காட்டப்படுகிறார்கள்.
ம். ஓகே.
இது ஒரு குறைந்தபட்ச அறிவு, ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையனுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட கிடையாதுன்னு வச்சுக்கங்களேன். இப்போ முன்னெல்லாம் வந்து சிகரெட்டு குடிக்காமல் இருக்கிறதுக்காக சொல்லுவாங்க. நான் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து சின்ன வயசுலேயே சிகரெட்டு குடிக்கிறாங்களா அதை வந்து கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த சிகரெட்டில் வந்து அரசு மக்கள் தொகை கட்டுப்படுத்த முடியல, அதனால் இந்திய அரசு வந்து சிகரெட்டில் வந்து கருத்தடை ம மருந்தை கலக்குது, அதனால் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயமுறுத்தலை ஏற்படுத்துவாங்க.
ம். ம்.
அதன் மூலம் வந்து அந்த பழக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அதுதான் நோக்கமே தவிர, ஒரு எரியக்கூடிய ஒரு பொருளில், எரிஞ்சு போகக்கூடிய ஒரு பொருளில் வந்து விஷப்புகையை கொடுக்கலாம், ஒரு குறிப்பிட்ட ஒரு குணப்பொருளை வந்து எப்படி தர முடியுங்கிற ஒரு அறிவியல் இருக்கு இல்லையா?
ம். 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 ம்.
இவன் வந்து சொல்கிறாரு பஞ்சாமிர்தத்தில் வந்து கருத்தடை மருந்து கலந்து கொடுக்குறாங்கன்னு எனக்கு நியூஸ் வருது அப்படின்னாரு. அந்த நியூஸை கேள்விப்பட்டு தான் வந்து போலீஸ் இப்போ கூட்டிகிட்டு போயிருக்கு.
ம். ஓ!
இப்போ இவர் மட்டும் இல்லாமல் அண்ணாமலைக்கு ஒருத்தர் அல்லக்கை ஒருத்தர் இருந்தார் செல்வகுமார்னு, அந்த அவர் மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க.
ஆ, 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 ஆ. அவருங்க.
அவர் நிறைய பஞ்சாமிர்தம் சாப்பிட்ருப்பார் போல், நீயே வந்து சொல்லுப்பா வாப்பான்னு சொல்லி அவரையும் கூட்டி போயிருக்காங்க.
ம்.
இப்போ பாருங்களேன், ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தரம், நம்மளுடைய பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசுகிறோம், விருதுநகர் கலெக்டர் நேற்றைக்கு கூட பார்த்தேன், ஜெயசீலன் அவர் போய் பதினஞ்சு நாளைக்கு ஒரு பையன் ஸ்கூலுக்கு வரலைன்னா கலெக்டருக்கு போகுது ரிப்போர்ட்டு.
ம். ம்.
ஒரு நாலு நாள் வரல அப்படின்னா அஞ்சாவது நாள் வரலன்னா பேரண்ட்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஹெச்எம் உடம்பு சரியில்லைங்க, என்ன அதை எங்கே சேர்த்துறீங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காரா வீட்டில் இருக்காரா, என்ன பிரச்சனை, சரி அனுப்பி வைங்க. ரெண்டு நாள் மூணு நாள்லேயே இந்த ஃபோனு போயிடுது. அப்போ தனியார் பள்ளிகளில்.
ம்.
அதுவே அரசு பள்ளியாக இருக்குன்னா ஒரு ஒரு நாலு நாள் பார்க்குறாங்க, அஞ்சு நாள் பார்க்குறாங்க. தலைமை ஆசிரியர் ஃபோன் பண்ணி அவர் வந்து என்ன ரிப்போர்ட்டுன்னு சொல்லி சொல்லிடுறாரு. அவர் வந்து உடம்பு உடல் நலம் இல்லாமல் இருக்காரு, மஞ்சள் காமாலை, பல்வேறு உடல்நிலை காரணங்களால் வர முடியலன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதையும் தாண்டி பத்து நாளைக்கு மேலே போகுதுன்னா நேற்று கலெக்டர் போயிருக்காருங்க.
ம்.
கலெக்டர் போய் ஒரு மாணவனுடைய வீட்டில் நிற்கிறாரு. நீங்கள் இந்தியாவில் இப்படி ஒரு ஃபோட்டோவை ஏதாவது ஒரு மாநிலத்தில் காட்டுங்கடா, இல்லை உலகத்திலேயே நான் வேறு ஏதாவது ஒரு மா ஒரு நாட்டில் ஒரு அந்த அரசு அதிகாரிகள் ஒரு மாணவன் பள்ளிக்கு வரலேன்னு தேடி போகக்கூடிய ஒரு காட்சி எங்கேயாவது நிகழுமா? இப்படி ஒரு மாநிலத்தில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். கலெக்டர் விருதுநகர் கலெக்டர் ஜெயசீலன் போய் நிற்கிறார், அந்த மாணவனுடைய வீட்டு வாசலில் நிற்கிறார்.
ம்.
அந்த மாணவன் நிற்கிறான், ஏன் வரல, நீ இந்த வயசில் வந்து தான் வந்து புத்தி மாதிரி போகும், படிக்கிறது என்ன பிரச்சனை உனக்கு, கல்வி கற்றல் குறைபாடு இருக்கா, என்ன பிரச்சனை, புரிய மாட்டேங்குதா, பரீட்சை எக்ஸாமில் போய் எழுத போனால் பயமாக இருக்குதா, படித்ததெல்லாம் மறந்து போதா, இந்த மாதிரியான ஆப்ஷன் உனக்கு ஸ்கிரைபர் போடுறோம், உனக்கு நீ சொல்ல சொல்ல உனக்கு எழுத வரலையா, நீ சொல்லு எழுதுறதுக்கு ஆள் போடுறோம்.
ம்.
இப்படி கேட்ட ஒரு கலெக்டர் போய் ஒரு மாணவனுடைய வீட்டு வாசலில் ஒரு கலெக்டர் நிற்கிறார்.
ம்.
இப்படி ஒரு காட்சி நடந்துருக்கக்கூடிய சூழலில் தான் பஞ்சாமிர்தத்தில் இதை கலக்கிறாங்க அதை கலக்கிறாங்கன்னு ஒரு க அதாவது என்னென்னா மக்களுக்கு கருத்துக்களை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இயக்குநர்களாக இருக்கக்கூடிய காட்டிக்கக்கூடிய நபர்கள் இப்படி பேசி கேஸ் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டையும் நம்ம பொருத்தி பார்க்கும்போது இன்னும் ஒரு மேன்மையான இடத்துல தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இந்த பக்கம் பார்த்தா இவங்க கீழ்மையான எண்ணத்தோடு இவங்க இருக்காங்க. இப்படி தான் இருக்குது நிலைமை.
சார், ஹரியானால அமித்ஷா பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்தவர் இவங்க எல்லாருக்கான அந்த இடஒதுக்கீட்டுக்கு பாதுகாவலரா யார் இருக்காருன்னா மோடி தான் இருக்காரு.
ம்
அவர் தான் எல்லாரையும் பாத்துக்கிறாரு அப்படின்னு.
இடஒதுக்கீடு பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிப்ரவரி மாதம்தான் வந்து அந்த இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தார்.
ஆமா, அவர் தான் வந்து. ம்.
எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கான இடஒதுக்கீடு முறை. அறுபத்தையாயிரரூவா மாதம் சம்பாரிச்சா அவருக்கு வந்து இடஒதுக்கீடு உண்டு, உயர் சாதினாலும் பரவாயில்ல அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தது மோடி தான்.
ம்.
அவசர அவசரமாக மோடி கொண்டு வந்தார். மோடி வந்து அந்த அதன் மூலமாக வந்து பல்வேறு மாநிலங்கள் வந்து வெற்றி பெற்றார்.
ம்.
ஹிமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்டு இந்த மாதிரியான பார்ப்பனர்கள் அதிகம் உள்ள மாநிலங்களில், உயர் சாதியினர் அதிகம் உள்ள மாநிலங்களில் மிகப்பெரிய வெற்றியை பாஜக பெற முடிந்ததுக்கான காரணமாக அந்த இடபிள்யூஎஸ் சொல்லலாம்.
ம். ம்.
அவர் வந்து அதாவது இந்த இடஒதுக்கீடுங்கிற கான்செப்டுக்கே உழை வைக்கக்கூடிய அடிமரத்தை வெட்டக்கூடிய செயல் தான் இடபிள்யூஎஸ்ங்கிறது.
ம்.
இடஒதுக்கீடுன்னா என்ன? காலங்காலமாக நான் உயர் சாதியில் பிறந்தவன், எனக்கு எல்லா உரிமையும் உண்டுன்னு ஒரு கும்பல் அனுபவிச்சுட்டே இருக்குது. அதுக்கு கீழே வந்து இந்த சாதியில் பிறந்தனால உனக்கு இந்த சலுகையெல்லாம் கிடையாது, நீ ஊருக்குள்ளேயே வரக்கூடாது, கண்ணிலே படக்கூடாது, தெருவுக்குள் நுழைந்தால் தீட்டு, ஊருக்குள்ளே வந்தால் தீட்டு, இது இந்த மாதிரி வந்து நீ ந நடந்தால் வந்து பின்னாடி விளக்கமாத உன்னுடைய பாத தடங்கள் கூட ஊரில் பதியக்கூடாதுன்னு விளக்கமாற வச்சு கூட்டிகிட்டே போகணும். இப்படிலாம் வந்து பல்வேறு கொடுமைகள், சாதிய கொடுமைகள் பண்ணியிருந்தாங்க. ஜாக்கெட் போடக்கூடாது, ட்ரெஸ்ஸு போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்லி விதவிதமான கொடுமைகள்.
நீ எச்சி துப்ப கூட, நீ எச்சி கூட த- தரையில் துப்பக்கூடாது, தனியாக அதுக்குன்னு ஒரு கொ- கலையத்தை கையில் எடுத்து வரணும்.
ம்.
நீ உன் எச்சி ஊரில் பட்டாலே வந்து தீட்டாயிருன்னு சொல்லி க கையில் எச்சி கலையத்தோடயே வரணும் நீ. இப்படியான ஒரு அமைப்பு முறையெல்லாம் இருந்தது. இதையெல்லாம் உடைத்து அ- அவர்களும் ப- அவர்கள் கல்வி உரிமை உண்டு, அவர்கள் படிக்கலாம், அவர்கள் ஸ்கூலுக்கு போகலாம், ஊருக்குள்ளே வரலாம், பொதுக்கடை கிணத்துல குடிக்க கு- தண்ணி குடிக்கலாம், பொது குளத்துல வந்து குளிக்கலாம். இது மாதிரியான வாய்ப்புகளை வந்து நீதி கட்சி தொடங்கி இந்தியா முழுக்க பல்வேறு இயக்கங்களுடைய போராட்டத்தின் வி- விளைவாக வ- கிடைச்சதான் இடஒதுக்கீடு. இந்த முறை வந்து கொடுமைகள் வந்து ரெண்டாயிரம் வருஷமாக நடந்திருக்கு.
ம், ம்.
ரெண்டாயிரம் வருஷத்து கொடுமையை வந்து நம்ம ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் தான் ஆகுது இடஒதுக்கீடுகள் முறைகள் வந்து. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வகையிலையும் அமல்படுத்தலை.
ம், ம்.
இப்போ திமுக அதை ஒரு வழக்கு போட்டு உயர்கல்வியில் இருக்கக்கூடிய ம மருத்துவ மாணவர்களுக்கான ஏதோ ஒரு இடஒதுக்கீடு இப்போ தான் வாங்கி தருது.
ம், ம்.
இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கி கொடுக்குது.
ம்.
ரெண்டு வருஷமாக தான் வந்து ம- வருஷத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறு பேர் ஐயாயிரம் பேர் படிச்சுட்டு இருக்கான். இப்படி அதில் வந்து வெளிச்சம் படாத இடங்கள் இன்னமும் இருக்க தான் செய்யுது.
ம்.
இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழலில் இடஒதுக்கீடு முறையினுடைய நோக்கமே வந்து த கி- தாழக்கிடப்பாரை உயர்த்தி கொடுப்பது தான்.
ம்.
அதை வந்து உடைச்சு நொறுக்கிற மாதிரி மறுபடியும் முத இருந்து அப்படிங்கிற மாதிரி வந்து உயர் சாதியினருக்கும் அதில் பங்கு இருக்குன்னு சொன்னால் அது வந்து இடஒதுக்கீடு முறையவே வந்து சுத்தமாக டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரியான விஷயம். அதை பண்ண ஒரு மோடி.
ம்.
ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து உயர் சாதியினுடைய அடியாள். அதை தான் அவர் பண்ணார். அவர் இடபிள்யூஎஸ்ங்கிற பேரில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தொடுத்து சுத்தமாக முடிச்சு கட்டிட்டார். அவர் வந்து இடஒதுக்கீடுடைய பாதுகாவலர் வேணாம்னு சொன்னால் அந்த பக்கம் நம்புவாங்க, இந்த பக்கம் சிரிப்பாங்க, அவ்வளோதான்.
சரி சார், நாளைக்கு இதே நிகழ்ச்சியில சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.